ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் சில உறவுகளை பிரிந்து இருக்கின்றாய். பிரிந்த உறவுகளை மறக்க முடியாமல் இன்று வரை அவர்களை நினைத்து கொண்டிருக்கின்றாய். அது உன்னுடைய உறவாக இருக்கலாம், துணையாக இருக்கலாம், நீ நேசித்த நபராக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், சொந்தமாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அந்த உறவை பிரிந்துவிட்டு இன்று வரை அந்த உறவை ஒரு ஓரமாக நினைத்து கொண்டு தான் இருக்கின்றாய். காலத்தின் கட்டாயத்தாலும் விதியாலும் சதியாலும் நீ அந்த உறவை பிரிந்து விட்டாய். ஆனாலும் உனக்குள் ஒரு வருத்தம் இருக்கின்றது. அந்த உறவு இப்பொழுது எப்படி இருக்கிறது என்று சில சமயங்களில் உனக்கு தோன்றுகின்றது. என்னுடைய உண்மையான அன்பை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று அந்த சமயங்களில் அவருடைய உண்மையான அன்பும் உனக்கு புரியவில்லை என்று தோன்றுகின்றது. இது காலத்தின் கட்டாயம்தான் தங்கமே. உங்கள் இருவர் மீதும் எந்தவித பிழையும் இல்லை. ஏதோ ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு சதியும் மாயையும் உங்களை சூழ்ந்து உங்கள் உறவுக்குள் ஒரு பிளவு ஏற்பட்டு விட்டது. விருப்பத்துடன் பிரிவு ஏற்படவில்லை என்றாலும் ஏதாவது ஒரு காரணத்தினால் மாயை உங்களை சூழ்ந்து உள்ளதாலும் இப்பிரிவு ஏற்பட்டுவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் அச்சமயத்தில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் திகைத்து நின்றுள்ளாய். அவரை பிரிந்து நீ திகைத்து நின்ற அந்த சமயத்தில் அவரும் உன்னை பிரிந்ததற்காக மிகவும் வருந்தி கொண்டுதான் இருக்கின்றார். நீங்கள் இருவரும் ஒருவரையொருவர் பிரிந்து இருந்தாலும் ஒருவரை ஒருவர் சிந்திக்காமல் ஒரு நாள் கூட கழிவதில்லை. அவருடைய அன்பை தவறாக புரிந்து கொண்டு விட்டோமே என்று நீயும், அல்லது புரிந்து கொள்ளவில்லையே என்று நீயும் அவதிப்படுகின்றாய். அதே சமயத்தில் அந்த உறவும் அதே நினைப்புடன் தான் அவதிப்படுகின்றார். புரிதல் அதிக அளவிற்கு இருந்தும் பிரிதல் வந்துவிட்டது. இப்பொழுது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஒரு ஒரு திசையில் சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் நீ அந்த உறவை நினைத்து இது நாள் வரை வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். அந்த உறவும் உன்னை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை மட்டும் நீ உன் நினைவில் வைத்துக்கொள். அந்த உறவை சற்று மறந்துவிட்டு உன்னுடைய அன்றாட வேலைகளையும் உன்னுடைய வாழ்க்கையையும் கற்றுக்கொள் தங்கமே.
பிரிவு ஏற்பட்டுவிட்டது. மீண்டும் ஒன்றிணைந்தால் அது நிச்சயமாக பழையபடி இருக்காது. அவர் எப்படி இருக்கின்றார், அவருடைய மனநிலையும் என்ன என்பதை நான் உன்னிடத்தில் கூறிவிட்டேன். ஆனால் மீண்டும் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பில்லை தங்கமே. நீ உன் வாழ்க்கையின் மீது கவனத்தை வைத்து உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து விடு. இதற்கு மேலும் அவரை பற்றி யோசித்து உன்னுடைய நேரத்தை வீணடிக்காதே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.